வானத்தையும் பூமியும் உண்டாக்கின சர்வ வல்லமையுள்ள தேவன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். நான் நிற்கிற இடத்தை பார்த்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கே ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும். விளைந்து வருகிற ஒரு நெற்பயிரின் முன்பாய் நின்று கொண்டு வேதத்தில் சொல்லியிருக்கிற வார்த்தையை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். சங்கீதம் 126வது அதிகாரம் 4-இலிருந்து 6 வரை வாசித்தால், கர்த்தாவே, தெற்கத்தி வெள்ளங்களை திருப்புவது போல எங்கள் சிறை இருப்பை திருப்பும். கண்ணீரோடே விதைக்கிறவர்கள் கம்பீரத்தோடே அறுப்பார்கள். அள்ளி தூவும் விதையை சுமக்கிறவன் அழுது கொண்டு போகிறான். ஆனாலும் தான் அறுத்த அரிகளை சுமந்து கொண்டு கம்பீரத்தோடே திரும்பி வருவான் என்று வேதம் சொல்லுகிறது. ஒருவேளை இந்த வயல்ல விதை விதைக்கும் போது அதனுடைய எல்லா பிரயாசங்களை பார்க்கும்போது இது எவ்வளவு விளைச்சலை தருமோ என்கிற ஒரு ஏக்கத்தோடு இந்த காரியத்தை செய்திருக்கலாம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அவருடைய பிள்ளையாய் சொல்லுகிறேன், விதைக்கிறவனாலும் அல்ல, நீர் பாய்ச்சுகிறவனாலும் அல்ல, விளைய செய்கிற என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினாலே ஆகும். மனிதன் படுகிற அத்தனை பிரயாசங்களும் விருதா, ஆனால் கையின் பிரயாசத்தை வர்த்திக்க பண்ணுகிறது தேவாதி தேவனே. இந்த இடத்திலிருந்து இதை பார்த்து கொண்டிருக்கிற உங்களை பார்த்து இயேசுவின் நாமத்தில் சொல்லுகிறேன், நீங்கள் படுகிற பிரயாசங்கள் ஒவ்வொன்றையும் அறிந்திருக்கிறவர், உங்களுடைய நினைவுகளை அறிந்திருக்கிறவர். உங்களுடைய நினைவுகள் ஒன்றும் வீணாய் போவதில்லை. அவர் அறிந்து அது உங்களுக்கு சமாதானத்துக்கு ஏதுவான முடிவுகளை, மகிழ்ச்சிக்கு ஏதுவான முடிவுகளையே உங்களுக்கு தருவார். ஏதோ ஒரு சூழ்நிலையில நீங்கள் இதை பார்க்கலாம். ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் சொல்லுகிறேன், நீங்கள் பிரயாசப்படும் போது கண்ணீரோடு பிரயாசப்படலாம். நீங்கள் விரும்புகிற காரியம் வாய்க்குமோ வாய்க்காதோ என்கிற ஒரு அங்கலாய்ப்போடு கூட செய்யலாம். இயேசுவின் நாமத்தில் மாறாத வார்த்தையை உங்களுக்கு சொல்லுகிறேன், நிச்சயமாய் சமாதானத்துக்கு ஏதுவான கம்பீரமான ஒரு விளைச்சலை நீங்கள் அறுப்பீர்கள். விசுவாசியுங்கள். உங்களுக்காக ஜெபிக்கிறேன். சர்வ வல்லமையுள்ள தேவனே, வானத்தையும் பூமியும் உண்டாக்கின ராஜாதி ராஜாவே, உம்முடைய முகத்தை நோக்கி பார்க்கிறேன். இந்த இடத்திலிருந்து இதை பார்க்கிற பிள்ளைகளுக்கு கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் கம்பீரத்தோடு அறுப்பார்கள் என்கிற வார்த்தையை இயேசு என்கிற நாமத்தில் சொல்லி இருக்கிறேன். கம்பீரத்தோட அறுக்க பண்ணுவீராக. ஒருவேளை எந்த காரியத்திற்காய் நான் இதை பிரயாசப்பட்டிருக்கிறேன், இதனுடைய முடிவு எனக்கு எப்படி இருக்குமோ என்று அங்கலாய்ப்போடு பார்த்து கொண்டிருக்கிறீர்களா? உங்களை பார்த்து சொல்லுகிறேன், உங்களுடைய நினைவுகளை அறிந்திருக்கிறவர் சமாதானத்துக்கு ஏதுவானதாய் மாற்றி தருவார். கம்பீரத்தோட அறுக்க பண்ணுங்க. எல்லா காரியங்களையும் உம்முடைய நாமத்திலே வெற்றி சிறக்க பண்ணும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.